ஒரு திருட்டு பையன் இருந்தான். ஒரு திருட்டு பையன், ஒரு வயசான திருட்டு பையன். அவன் காட்டுக்குள்ள எவன் வந்தாலும் களவாண்டுருவான். காதுல இருக்கிறது, கழுத்துல இருக்கிறது, சட்டப்பையில் இருக்கிறது, டவுசருக்குள்ள இருக்கிறது, பையில இருக்கிறது எல்லாத்தையும் கழண்டு வருவான். கடியாரம் போகணும், சங்கிலி பூராத்தையும் கழட்டி போவான். கழட்டி விட்டு போ அப்படின்றவான். போகும்போது சனியன் முடிச்சவன், கருமம் முடிச்சவன், நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவ, நீ உருப்படியா, இப்படி சனம் திட்டும். அநியாயம் பிடிச்சவன், அக்கிரம் பிடிச்சவன், கேவலமானவன் திட்டும். கடைசி வயசாகி போச்சு, சாக கிடந்தான். மகனை கூப்பிட்டான். மகனே, இந்த ஊரும் இந்த சனமும் என்னை ரொம்ப கேவலமா பேசுது, கெட்டவன், எப்படியாவது என்னை நல்லவன்னு சொல்ல வச்சிடறான், அது போதுமா எனக்கு அப்படின்னு. மகன் பண்ணான். என்ன பண்ணான்? அதே காட்டுக்குள்ள திருட போனான். திருட போகும்போது சங்கிலிய பறிச்சான், மோதிரத்தை பறிச்சான், கடிகாரத்தை பறிச்சான், கால் செருப்பையும் பறிச்சான், கடைசியா சட்டப்பையில இருந்த பணத்தையும் பறிச்சான். கடைசியா என்ன பண்ணான்? வேட்டி சட்டையும் கழட்டினான். கலட்டிட்டு போகும்போது அவன் போறவன் எல்லாத்தையும் கழட்டிட்டு விடும்போது போனான் இல்ல, கட்டி போடுற டவுசரோட போறேன் பேசிட்டு போறான். இவனுக்கு இந்த அப்பன் எவ்வளவோ நல்லவன். இப்ப அந்த அப்பன் யாரு தெரியுமா? அதுதான் மாண்புமிகு நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர். இவர் யார் தெரியுமா? திராவிட முன்னேற்றம் திருவாளர் ஸ்டாலின் அழைக்கிறேன் இந்தியாவை காப்பாற்ற திராவிட மாடலின் தலைவர் இவர் தான். இது அப்பன் திருடன், இது மகன் திருடன். இப்ப மூணாவது திருடன் தயாராகி கொண்டிருக்கிறான். அவர் என்ன பண்ணுவார்? அப்பனும் மகனும் எவ்வளவோ பரவாயில்ல. ஐயோ, நீ இன்னுமா புரியல? திராவிட முன்னேற்றம் என்பது திருடர்கள் முன்னேற்றம். அனைத்து இந்திய திராவிடம் என்பது அனைத்து இந்திய திருடர்கள் முன்னேற்றம். அவ்வளவுதான். நீ என்ன அம்மாவும் 40 திருடர்களும், அலிபாபாவும் 40 திருடர்களும், இப்ப அம்மாவும் 40 திருடர்களும், அம்மா இல்ல திருடர்கள் கையில கொத்து சாவி சிக்கிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. சாவி யாருக்கு சண்டை? சாவி யாருக்குப்பா? சாவி யாருக்கு? சாவி யாருக்கு? கொடநாட்டுல கொலை. நீ கேளுப்பா உன் நாட்டுல ஆட்சி முறைய. கொடநாட்டுல கொலை. யாரு வீடு கொடநாடு? ஏழை வாழைகிட்டு எடுத்து பறிச்ச 800 ஏக்கர்ப்பா. அங்க பெரிய மாளிகை, 500 படுக்கப்பா. ஏப்பா நம்புப்பா, உண்மைப்பா, நான் போய் பார்த்ததில்ல, கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேப்பா. அங்க ஒரு நொடி கூட மின்சாரம் அணையாதப்பா. தனி மின் தடம்பா. ஜெயலலிதா வீடுப்பா. ஜெயலலிதா, சசிகலா எல்லாம் கூடி கும்மி அடிச்ச இடம்பா. இங்க 5 கொலை விழுந்துருக்குப்பா. 5 கொலை யாரோட ஆட்சியில? நம்ம ஐயா எடப்பாடி என்கிற பெரிய புரட்சி தமிழர் ஆட்சியில, புரட்சி தமிழர் ஆட்சியில நடந்தது. இங்க நடந்தது.
ஆனா இந்த கொலையை செஞ்சவன் யாரு? கண்டே பிடிக்கல. இவர் நான் வந்து 2 மாசத்தில் அதற்கான நீதியை நிலைநாட்டுவேன். இன்னும் நிலைநாட்டுறாரு, 3 வருஷத்துக்கு மேலாயிடுச்சு. ஏன்? அது செட்டில்மெண்ட் தான், செட்டில்மெண்ட். இந்த கொலையை போயிட்டு வாய் திறக்க மாட்டாங்க. கொடநாட்டுல கொலை நடந்தது உண்மையா இல்லையா? உண்மை. ஒரு நிமிடம் கூட மின்சாரம் அணையாது. அணையாது. ஒரு மணி நேரம் மின்சாரத்தை துண்டிச்சது யார்? யார்? பதில் இல்லை. கொள்ளார பயல்களுக்கு, கொள்ளக்கார பயல்களுக்கு நீ ஓட்டு போட போறியா? இதை தடுக்க போராடி கொண்டிருக்கிற மகளுக்கு நீ ஓட்டு போட போறியா? நீ நல்லா கவனிச்சுக்க. என்ன இருந்தாலும் நம்ம ஆளுங்கப்பா போ, என்ன இருந்தாலும் நம்ம மதம் சார்ந்தவன், என்ன இருந்தாலும் நம் சாதி சார்ந்தவன். நீ எந்த காலத்திலையும் சாதிக்க மாட்ட. நீ சாதியை கடந்து சாதிக்கப்பார், மதத்தை கடந்து மனிதத்தை பார். அப்போதுதான் நீ மனிதனாவாய், நீ அப்போதுதான் வாழ்வாய். இல்லைன்னா கஷ்டம். நீ நல்ல அரசியலை எந்த காலத்திலையும் உன்னால் உருவாக்க முடியாது, உருவாக்க முடியாது. நீ இந்த அமைப்பை தகர்க்கிறதுக்கு நீ கட்சி ஆட்சிகளால் முடியாது. புரட்சி ஒன்றால் தான் இதை புரட்டி போட முடியும். நன்கு புரிஞ்சுக்கணும். ஒரு ஐயர் ஒருத்தன் வந்தான், ஒரு ஏலம் போட வந்தா 400 ரூபாய் கொடுத்தா உங்கள் வாழ்நாள் முழுக்க ஆயிரம் முழுக்க உட்கார்ந்து சாப்பிடலாம்னா 400 ரூபாய் கொடுத்து ஒரு வேலைக்கும் போகாம உட்கார்ந்து சாப்பிடலாமா அப்படின்னு சனம் பெருங்கூட்டம், பெருங்கூட்டம் வரிசையில. எப்பா 1500 ரூபாய் இல்லையில, அப்படிலாம் இல்லையா, வெறும் 400 தானே, வெறும் 400 தான், வாங்க வாங்கன்னு எல்லாரும் உள்ள ஒரு கடைக்குள்ள போயிடான். கடைசியா இங்க நாற்காலி இருக்கு, நாற்காலி. இந்த நாற்காலி 400 ரூபாய், நீங்க கடைசி வரை இதுல உட்கார்ந்து சாப்பிடலாம்னா. இதே கதை தான் இவன். நான் வந்தால் அதை செய்து விடுவேன், நான் வந்தால் உங்களுக்கு காலம் காலமாக சாப்பாடு போடுவேன், நான் வந்தால் இலவசமாக பள்ளி குழந்தைகளுக்கு சோறு போடுவேன். சோறு போட்டாங்க காலையில டிஃபன். ஏய், 60 ஆண்டுகள் ஆட்சி செய்து காலையில் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துல வந்துதான் சாப்பிட முடியுங்கிற வறுமை ஏழ்மை நிலையில நம்மளை ஆட்சி செய்ய வச்சிருக்காங்க. இதை பெருமைன்னு வேற பேசுறாங்க. அந்த 15 லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு சிற்றுணவு அளிக்கிறோம், எங்கள் சாதனையை பாரீர் என்று 100 ரூபாய்க்கு சாப்பாடு போட்டு 1000 ரூபாய்க்கு விளம்பரம். இந்த நாட்டில் பல ஆண்டுகளாக ஐயா மோடி குஜராத் மாடல், இவர் திராவிட மாடல், அவர் இந்தியாவின் ஸ்டாலின், இவர் தமிழ்நாட்டின் மோடி, ரெண்டு பேருமே ஒரே மாதிரி கேள்வி. ரெண்டு பேருக்குமே செயல் அரசியல் கிடையாது, சேவை அரசியல் கிடையாது. ரெண்டு பேருக்குமே செய்தி அரசியல் தான், செய்தி அரசியல் தான். இவங்க அருகன் பிறப்பு அவதாரம் எடுத்து பிறந்த மாதிரி பத்திரிகை திறந்துச்சுன்னு வச்சுக்க, எக்ஸ்ட்ரா எடிஷன் போட்டு முழு முழு பக்கத்தில் தமிழகத்தின் எதிர்காலமே, இளஞ்சூரியனே, அப்படி இப்படி திராவிட திரு உருவமே.
இதுல மயங்கி கிடக்குறியே, இந்த மயங்கிட்டிய நீ, உனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏமாறுகிறவர்கள் இருக்கிற வரை ஏமாற்றுகிறவன் இருப்பான். நாங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டோம், ஏமாற மாட்டோம் என்கிற முடிவை நீ எடுக்கிற வரை நம்ம வாழ முடியாது, வளர முடியாது. இதை கவனத்தில் வச்சுக்கணும். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாற்றம் என்பது சொல் அல்ல, செயல். ஆழ்ந்து கவனிக்கணும். வேற என்னென்ன மாற்றம் செய்ய போறான் சீமான், நீ நல்லா கவனிச்சுக்க. 30 கோடி நாம இருக்கும் போது 543 நாடாளுமன்றம் இருந்துச்சு. இப்ப 130 கோடி மக்கள் இருக்கும்போது அதேதான் இருக்குது. அப்ப நாம என்ன சொல்றோம்? 6 சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம் என்பதை மாற்றி 3 சட்டமன்றத்துக்கு ஒரு நாடாளுமன்றம் கொண்டு வா, உரிய பிரதிநிதித்துவத்தை கொடு, மக்கள் தொகை அடிப்படையில் கொடு. இரண்டாவது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், சாதிகளை எண்ணி குடிகளை எண்ணி அந்த குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துரு. எப்படி கொடுத்துருவோம்? இப்ப இருக்கிற இடஒதுக்கீடு அது இல்ல, நீ அள்ளி கொடுக்காத, அளந்து கொடு, எடுத்து கொடுக்காத, எண்ணி கொடு. 5 பேர் இருக்கிற வீட்டுக்கு 50 பேர் சாப்பாடை அனுப்பாதே, 50 பேர் இருக்கிறது 5 பேர் இருக்கிற வீட்டுக்கு 50 பேர் சாப்பாடு அனுப்பாத, 50 பேர் இருக்க வீட்டுக்கு 5 பேர் சாப்பாடு அனுப்பாத. இது சமூக நீதி அல்ல, சமூக அநீதி என்று சண்டையிடும். இதை நல்லா கவனிச்சுக்கணும். இதை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மறுக்கிற மோடி அவர் டெல்லி ஆள்றார். சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிற ஸ்டாலின் அவர் இங்க இருக்கார். இவரை கேட்டா அவர் சொல்வார், அவரை கேட்டா இவரை சொல்வார். அதனால்தான் சொன்னேன், அவர் டெல்லியின் ஸ்டாலின், இவர் தமிழ்நாட்டின் மோடி என்று. ரெண்டு பேருமே ஏமாத்தம். ஏன் என்ன மாத்தம்? யார் அவர்கள் தெரிஞ்சிடும்.